வளரக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னன் வாழ்ந்த கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மேலக்கைக்குடி இளங்கோ அவரது ஜெயிலர் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசால் வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் கரண்ட் காலை துணையுடன் SMP நண்பர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை 9 வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரவா, வரும் இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்போம்,
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா, இல்லை கண்ணில் கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனமைந்து போற்று. ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
புண்ணிய பூமியான மீனாட்சிபுரத்திலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலையா
துடிப்பு மிக்க 9 வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வானத்து வானவில்லை வடவாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைந்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ நீ என்னை ஊட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியில் புழுதி பறக்க விடுகின்ற காளையா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாய் இல்லை மூத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறும் உன்னை விந்துடர, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா காலை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்கள் அழைப்பினை ஏற்றி விழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் நேதாஜி மக்கள் இயக்கம் மதுரை பூண்டிய சிறப்பு வழக்கறிஞர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் அவிழ்க்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவற்றன.
மாட்டுப்பட்டி வீரர்களை, மாட்டின் உரிமையாளர்களை ஆள களம் விட்டுவிட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றுவிட்டது.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தவறாக்கி காவல்துறை ராமச்சந்திரன் அவர்களை விழா ராஜேந்திரன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருவாடானை ஆதிரத்னேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் சந்தனத்தின் மனத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மேலக்கைக்குடி இளங்கோ அவரது ஜெயிலர் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பத்திரகாளி அம்மன் துணையோடு வாடி வாசல் புகழ் தனக்கென்று தனி முத்திரை பதித்த கரண் காலை துணையுடன் பாசாங்கரை SMP நண்பர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர எங்க சிறப்பு பரிசு எட்டி பருத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கரும் நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு தெரிவித்து வருகை புரிந்திருக்கின்ற முளக்குளம் எக்ஸ் ஆர்மி சமயத்துறை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு தெரிவித்து வருகை புரிந்திருக்கின்ற முளக்குளம் சமயத்துறை எக்ஸ் ஆர்மி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா?
ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு தெரிவித்து வருகை புரிந்திருக்கின்ற முனைவர் ஜான்சிராணி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கரும் நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை நாட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக சிவகங்கை சீமை மேல கடம்பங்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருதுபாண்டி காவல்துறை அவர்களின் பெரிய மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி ஐயனார் துணையிட MKS மந்தன கருப்பசாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் செல்வம் சேகர் நினைவாக ஸ்ரீ பொன்னழகியம்மன் துணையுடன் ராஜ்குமார் அவர்களது கருப்பு குதிரை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள் விரைந்து வாரியாசலுக்குள் வந்துருங்களே. சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேருமுறை விளையாட்டி கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மேல கைக்குடி வேலாயுதம் என்கிற இளங்கோ அவரது ஜெயிலர் காளை.
அந்த காலை அடக்கிய தீர்வோர்
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் காலை கரண்ட் காலை துணையோடு SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்பு கிழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். எங்க பாப்போம்? ஜோரா கைதட்டுங்க, சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மேலக்கைக்குடி வேலாயுதம் என்கிற இளங்கோ அவரது ஜெயிலர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற வழக்கறிஞர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் தென்னாட்டின் கதாநாயகன் பூண்டி எஸ் இளவரசர் வழக்கறிஞர் மற்றும் மதுரை மாவட்ட செயலாளர் நேதாஜி மக்கள் இயக்கம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டடா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இதை ஒத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கரும் நிற நாயகனா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, எட்டுடன் மேனியா. நான் கேட்ட சொல்லுங்க, நான் உள்ள வரட்டேன். வடமஞ்சூர் நிகழ்ச்சிக்கு அழைப்புகள் ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற பூண்டி எஸ் இளவரசன் மதுரை மாவட்ட நேதாஜி மக்கள் இயக்கம் அன்பு சகோதரர் வருக வருகிற அன்போடு அழைக்க வருகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சிக்கு அழைப்புகள் ஏற்று அண்ணே சப்ஸ்டியூட் யாரும் பேசாதீங்கண்ணே, கொஞ்சம் அமைதியா இருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கரும் நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி
வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று புரிந்திருக்கின்ற நேதாஜி மக்கள் இயக்கம் அன்பு உள்ள வள்ளல் பூண்டி எஸ் இளவரசன் அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அரும் நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, எட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்ப. மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் குலவையிட்டால் ஆலையும் சதுராடும், ஆண்கள் விசிலடித்தா மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா, யார்?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா.
வடமஞ்சூர் நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி அர்ஜுனன் முத்துக்குமார் அவர்களை விழாவிட நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் ஒதுக்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த கேட்ல இறங்கணே, அந்த கேட்ல இறங்க, உள்ள வரட்டும். ரெண்டு பேரும் உள்ள வராங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
அப்ப நேரங்கள் ஒதுக்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கரும் நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு அழைப்பு வருகை தந்திருக்கின்ற தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி அர்ஜுனன் முத்துக்குமார் புதுப்பட்டி அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார். அவர்கள்
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா? மாடு விட்டுறியா? அப்போ மாடு மாடு விட்டுறியா? இப்ப கவனமா இருங்க. நடைபெறுகிற சுற்று.